ஓகே சார், இப்போ உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு சொல்ல முடியுமா? என்ன டவுட்டுன்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்குள்ள சொல்கிறது சொல்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
எனக்கு இப்போ வந்து இப்போ ஆதார்லேருந்து பணம் எடுக்கணும், அது எப்படி?
ஓகே, ஆதார் ம் ம் ஓகே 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 ஆதார்லேருந்து பணம் எடுக்கிறதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல்.
ஆதார் வச்சு பணம் எடுத்து கொடுக்கணும். ம். ஓகே.
இப்போ எல்லாருமே ஆண்ட்ராய்டு மொபைல் நம்ம வச்சுருக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஆதாரில் என்ன பேஸில் இருக்கும்னா அவங்க ஃபிங்கர் பேஸிங்.
ஆமாம்.
நம்ம ஒரு ஆதார் கார்டு எடுக்கும்போது வந்து ஃபிங்கரு அண்ட் I, நம்ம கண்ணையும் ஃபிங்கரையும் ஸ்கேன் பண்ணி தான் அதை தயார் பண்ணுறாங்க ஆதார் கார்டு.
ஆ ஆ ஆமாம்.
ஸோ ரெண்டு ஆப்ஷனில் எடுக்கலாம். அவங்களோட கண்ணை ஸ்கேன் பண்ணியும் பணம் எடுத்துடலாம்,
ஆ ம்.
அவங்க ஃபிங்கரை வச்சும் எடுக்கலாம்.
ஓகே.
அதுக்கு வந்து ஒரு பயோமெட்ரிக் டிவைஸ் வேணும்.
ஓ, கைரேகை மிஷின்.
பயோமெட்ரிக்குங்கிறது ஆமாம், கைரேகை மிஷினுங்கிறது ரேகை வைக்கிற மிஷினு.
ம்.
அந்த மிஷினை உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலோட கனெக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் லைசன்ஸ் கொடுப்போம். அந்த லைசன்ஸை ஓப்பன் பண்ணி உள்ள ஏஇபிஎஸ்ன்னு இருக்கும், ஆதார் எனேபிள் பேமெண்ட் சிஸ்டம்னு.
ஆ ஓகே.
அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அவங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பரை போட்டதுக்கப்புறம் எந்த பேங்க்லேருந்து பணம் எடுக்கணும்னு கேட்கும்.
ஆ
பேங்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்கும். அமௌண்ட் இப்போ ஆயிரம் ரூபாயா ஐநூறுரூபாயின்னு அமௌண்ட்டு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அவங்கள ஃபிங்கர் வைக்க சொல்லும்.
ஆ ஆ ஆ ஓகே.
பேசிக்காக ரைட் ஹேண்டு கட்டை விரல் வச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சர்வர் என்ன பண்ணணும்னா அவங்க ஃபிங்கர் வச்சோன்னா அந்த மிஷின்லேருந்து அவங்களோட ஃபிங்கர் நம்மளோட சர்வருக்கு வந்து சர்வர்லேருந்து அவங்களோட பேங்க்குக்கு போய் இந்த ஃபிங்கரும் அவங்க பேங்கை அவங்க சொன்ன அக்கௌண்ட்டும் மெர்ஜ் ஆகுதான்னு செக் பண்ணிவிடுவாங்க.
ஆ ஆ ம்
இதெல்லாம் ஆன்லைன்லேயே மூணு செகண்டில் நடக்கும். மெர்ஜ் ஆகிடுது, கரெக்டு தான் அவரோட ஃபிங்கரும் அந்த அக்கௌண்ட்டும் அப்படின்னா அந்த அவரோட அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் போட்ட அமௌண்ட் ஐநூறுரூபாயோ ஆயிரம் ரூபாயோ அந்த அமௌண்ட்டு மூணு செகண்டில் உங்கள் வேலெட்டில் லோட் ஆகிடும்.
ம் ம். வாலெட்னா எதில்? நீங்கள் கொடுக்குற ஆப்பில்?
நாங்கள் கொடுக்குற லைசன்ஸ், ஆமாம், any licence any licence app or licence ஓகேங்களா?
ah ah okay.
இப்போ பேங்கிங் சிஎஸ்பி அல்லது நார்மல் ஏஇபிஎஸ் ஐடி, இந்த மாதிரி நாங்கள் மொ மொத்தம் ஒரு பேக்கேஜாக அஞ்சு லைசன்ஸ் கொடுப்போம்.
ஆ ஆ
அதில் எதில் சில பேர் கமிஷன் அதிகமாக வேணும்னு கேட்குறாங்கன்னா அந்த மாதிரி ஐடியில் எடுக்கலாம். இல்லை எனக்கு அக்கௌண்ட் ஓப்பனிங் இந்த மாதிரிலாம் வேணும்னா பேங்கிங் சிஎஸ்பியில் பண்ணலாம்.
ம்
அது நீங்கள் எந்த லைசன்ஸ் வேணாலும் உங்களுக்கு விருப்பப்பட்டதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அந்த லைசன்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் சொன்ன ப்ராசஸ் பண்ணிங்கன்னா மூணு செகண்டில் வேலெட்டுக்கு அமௌண்ட் வந்துடும்.
ஓகே.
வேலெட்டுக்கு அமௌண்ட்டுக்கு வந்ததை உறுதிப்படுத்தி கொண்டு தான் கஸ்டமருக்கு பணம் கொடுக்க போகிறோம்.
இப்போ வாலெட்டுக்கு வந்துட்ட பிறகு என் பேங்க்குக்கு எப்படி நான் எடுக்கிறது?
அதை சொல்கிறேன் அதை சொல்கிறேன் இப்போ வேலெட்டுக்கு ஆயிரம் ரூபா ஒரு பொண்ணமாக வருது, ரேகை வைக்கிது, ஆயிரம் ரூபா உங்கள் வேலெட்டுக்கு பணம் வந்துருச்சு.
ஆ ம். சரி, ஓகே.
பொண்ணம்மாவுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து அனுப்பிச்சி விட்டீங்க.
Okay sir.
இப்போ இந்த ஆயிரம் ரூபாயை வந்து உங்களுக்கு லோக்கலில் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த பேங்க் அக்கௌண்ட்டை எதையாவது நீங்கள் ஆடு செய்து கொள்ளலாம். அந்த வேலெட்லேயே உள்ளே ஆடு பண்ணிக்கலாம்.
ஆ சரி.
ஆடு பண்ணிக்கிட்டால் நீங்கள் அடுத்த செகண்டே அந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றி போய் பணமாக எடுத்துக்கலாம்.
சரி சரி சார். இப்போ வந்து அது மந்த்லி எதனா ரீசார்ஜ் பண்ணணுமா?
ஓகேங்களா? இல்லை, அதெல்லாம் எதுவும் கிடையாது. Life time.
நம்மளது கடை எங்கே சார் இருக்குது? ஷாப்பு கம்பெனி?
ஷாப்புன்னு இல்லை சார். இப்போ நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த லைசன்ஸ் கொடுக்குறோம்.
ஆ
மெயின் பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, மதுரை, இங்கே மூணு இடத்துல தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது.
ஆ
ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக, ஏன் இந்தியா ஃபுல்லுமே இப்போ இந்த ஆதாரில் பணம் எடுக்கிற பிஸ்னஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் ரீட்டைலர், ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட கணக்கெடுப்புப்படி பத்து லட்சம் பேர் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து எனக்கு இப்போ தேவைன்னா வச்சு மிஷின் இங்கே வந்து கொடுப்பீங்களா இல்லை வந்து கொரியர் பண்ணுவீங்களா?
இல்லை, மிஷின் வந்து நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி கொரியர் பண்ணால் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கெலாம் வந்துடும்.
ஓகே.
கொரியர் வந்த உடனே உங்களுக்கு நாங்கள் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதை எப்படி பணம் எடுக்கணுங்கிறத சொல்லிக் கொடுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணால் கமிஷன் எவ்வளோ வரும், இப்போ ஐடியில் பணம் ரேகை வச்சு எடுக்கும்போது எந்தெந்த பேங்க்கில் நம்ம எவ்வளோ எடுக்கலாம்,
ம் ம் ம்
இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம்.
அப்படின்றது ஃபோன்லேயே கொடுத்துருவீங்களா இல்லை வந்து?
ம் ஆமாம், ஃபோன்லேயே போதும். தேவை நேர்லேயும் வருவோம்.
ஆ ஆ
நாங்கள் இயர்லி ஒன்ஸ் விசிட் வரும்போது நேரில் வருவோம். இப்போ நாங்கள் கொடுக்குற அந்த ஐடி பேக்கேஜில் சில ஐடிக்கு தேவைப்பட்டால் நாங்கள் நேரில் வருவோம்.
ஆ ஏன்னா எனக்கு வந்து அந்த ப்ரொசீஜர் எனக்கு தெளிவாக புரியணும்.
கட்டாயம் கட்டாயம். அதை தான் நான் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொன்னேன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம் நான் டென்த்து பத்தாவது படிச்சிருக்கேன்
பத்தாவது தான் படிச்சிருக்கீங்க. ஏன்னா பத்தாவது படிச்சிருக்கிறீங்களா? இப்போ ஏன்னா எட்டாவது படித்தவர் கூட செய்கிறாரு. இதில் என்ன அப்படின்னா ஆண்ட்ராய்டு மொபைல்.
சார். நான் டென்த் சொல்கிறது கேளுங்க. நான் டென்த்து ஹார்ட்வேர் முடிச்சிருக்கேன்.
ஆ ம்
ஹார்ட்வேர் ப்ரைவேட்டில் முடிச்சிருக்கேன். கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணுவேன் நான்.
அப்போனா பிரச்சனை இல்லை சார். அதில் அதுதான் சொல்கிறேன்ல, நீங்கள் அதில் பெருசாக எந்த இப்போ ஜிபே ஃபோன்பே யூஸ் பண்ணுறீங்களா?
ம் ஆமாம்.
அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஆர்பிஐக்கு கீழே இருக்கிற ஒரு அப்ளிகேஷனாக கொடுக்குறோம். அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறீங்க, அதில் தான் அந்த ஆப்ஷன் இருக்கும்.
ஆ
ஏஇபிஎஸ் ஆதார் எனபிள் பேமெண்ட் சிஸ்டங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணுறீங்க. கஸ்டமரோட ஆதார் நம்பரை போடுறீங்க, அவங்க ஃபிங்கரை வைக்க சொல்கிறீங்க, அமௌண்ட்டு பேங்க் எதுன்னு செலக்ட் பண்ணுறீங்க.
ம்
அடுத்த மூணு செகண்டில் உங்களுக்குன்னு வேலெட் இருக்கும்.
ஆ
அந்த வேலெட்டில் வந்து அமௌண்ட் லோட் ஆகும்.
ஆ
வேலெட்டில் அமௌண்ட் லோட் ஆனால் கஸ்டமருக்கு கொடுத்துட போகிறீங்க. கஸ்டமருக்கு கொடுத்த அமௌண்ட்டு நீங்கள் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை உங்கள் பேங்க்குக்கு போய் மாற்றி எடுத்துக்கலாம். இவ்வளோதான், சிம்பிள்.
இது வந்து கம் கம்ப்யூட்டர் மூலியமாகவும் பண்ணலாம்ல?
ம் தாராளமாக செய்யலாம். இது கம்ப்யூட்டர்லேயும் செய்யலாம், லேப்டாப்பில் செய்யலாம், ப்ளஸ் உங்களுக்கு மொபைல்லையும் செய்யலாம்.
ஆ
இப்போ ஏன் நம்ம கம்ப்யூட்ரு அதிக பேர் யூஸ் பண்ணுறது இல்லைன்னா, இப்போ பக்கத்தில் பொண்ணம்மா பாட்டி அவங்களால எந்திரிச்சு வர முடியல, வீட்லேயே இருக்காங்க, அவங்களுக்கு பணம் எடுக்கணுங்கும் போது கம்ப்யூட்டர் தூக்கிட்டு போக முடியாதுல்ல நீங்கள்.
ம் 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 ம்
அதனால தான் இதை மொபைல் ஆண்ட்ராய்டுக்கு ஆப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ஃபிங்கர் மிஷினையும் உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலையும் எடுத்துகிட்டு போய் டக்குன்னு அவங்களுக்கு பணத்தை எடுத்து அங்கே ஸ்பாட்லேயே கொடுத்துட்டு வரலாங்கிறதுக்காக.
சரி, ஓகே சார். எவ்வளோ சார் வருது அந்த மிஷினு லைசன்ஸு?
இதில் உங்களுக்கு பயோமெட்ரிக் டிவைஸில் நிறைய வெரைட்டி இருக்குது சார், நிறைய கம்பெனி இருக்குது.
எது நல்லாயிருக்கும்?
அதில் வந்து பெஸ்ட்டாக நம்ம ரெக்கமெண்டேடு அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போ நம்ம ஒரு பொருளை ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னா அந்த பொருளுக்கான சர்வீஸ் இருக்கணும்.
ம்
அதில் அந்த மந்திரா அப்படிங்கிற ஒரு டிவைஸ், மந்திரா எம்எஃப்எஸ் ஹண்ட்ரடு இப்போ நூற்றி பத்துங்கிற மாடல் போய்கிட்டு இருக்கு.
எவ்வளோ சார் வருது?
இந்த மந்த்ரா எம்எஃப்எஸ் நூற்றி பத்து பார்த்தீங்கன்னா one year R D service, one year warranty பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்துக்கே கிடைக்கிது இப்போது.
மூவாயிரம்.
அதே டூ இயர் ஆர்டி சர்வீஸு ரெண்டு வருஷம் வாரண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கிது.
ம் ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் மாடல் எம்எஃப்எஸ் நூற்றி பத்துங்கிற மாடலு.
ஓகே.
இந்த மாடலு வந்து நீங்கள் நம்மக்கிட்ட மிஷின் வாங்குனீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இன் ஃபியூச்சரில் அது ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தாலும், இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு கம்ப்ளைண்ட் வந்தாலும் கூட கொடுத்தீங்கன்னா அதை வாங்கி ப்ராப்பராக இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் கம்பெனிக்கு அனுப்பி அதை சிறப்பாக வேலை பார்த்து கொடுத்துருவாங்க.
ஆ. ம். ம் சரி சரி, ஓகே சார்.
ஒரு பத்து நாளில் போய் வந்துடும். இதுதான் வந்து மந்த்ரா பயோமெட்ரிக்கோட ஒரு ஸ்பெஷல்.
ம்.
மற்ற கம்பெனிக்கு எல்லாமே அந்த சர்வீஸ் ஓரியன்டாக ஒரு சப்போர்ட் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப லோ.
ம்.
ஏன் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் மந்த்ரா டிவிஷன் நேரடியாக நீங்களே தமிழ் கஸ்டமர் கேருக்கு பேசலாம். பேசிட்டு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்களே அது என்ன ரிப்பேரோ பார்த்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அது சர்வீஸ் ஓரியன்டாக எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. யாராவது இப்போ எங்ககிட்ட வாங்காமல் வேறு இடத்துல வாங்கினவங்க கூட கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் சர்வீஸ் பார்த்து கொடுக்குற அளவுக்கு அந்த கம்பெனி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால் நம்ம மற்ற பிராண்டெல்லாம் வந்து நல்லா இல்லையான்னு சொல்லலை, ஆனால் அந்த அதுக்கெல்லாம் வந்து சர்வீஸ் ஓரியன்டான சப்போர்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிஸ் நிறைய இருக்குது சார், மற்ற கம்பெனி எல்லாமே அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆ சொல்லுங்கள்.
இதில் எதுவும் ஆ. இல்லை இல்லை, இந்த பேமெண்ட் மூலிமா எதுவும் ப்ராப்ளம் வராதுல்ல?
ஏ எதுவும் ப்ராப்ளம் வராது சார். என்ன ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறீங்க அதை சொல்லுங்கள் எனக்கு.
இல்லை, பேங்க் ட்ரான்ஸ்ஃபரு எதுனா ப்ராப்ளம் வருமா அப்படின்னு பார்க்குறேன்.
பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னால் எதை சொல்கிறீங்க? எந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபரு?
அமௌண்ட்டு எடுக்கிறது போடுறது அப்படின்னு.
அது எல்லாமே லீகல் தான். ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால லீகலாக நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது.
சரி, ஓகே சார். நான் வந்து ஒரு இப்போ டைம் என்ன நைன் ஃபார்ட்டி த்ரீ, ஒரு லெவன் ஓ கிளாக் தான்.
ம் ஓகே
உங்கள் வந்து உங்களுடைய ஸ்கேனர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுற வாட்ஸ்அப் நம்பரு தான்.
ஓகே நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்புகிறேன். மந்த்ரா மெம்பர்ஸ் நூற்றி பத்து ஏன் நான் மந்த்ரா க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, அது வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு சிம் கார்டு ஆக்டிவேஷன் பண்ணலாம், இல்லை ஆதார் சேவை மையம், இ சேவை மையம், இந்த மாதிரி ஒரு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் தான் மந்த்ரா.
ம்.
அதனால தான் இந்த மிஷினை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். சில மிஷின்ஸ் எல்லாம் சில கம்பெனி கூட லாக் பண்ணி லாக் ஆகிடும்.
எனக்கு அந்த மிஷின்
ஆனால் இந்த மிஷின் அப்படி கிடையாது. உங்களுக்கு ஆல் யூசஸ்க்கு அந்த வரதுனால தான் அதை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
சார் அதில் என்னென்ன யூஸ் பண்ண முடியுன்ற டீட்டெயில் எனக்கு கொடுத்துருங்க. அதனுடைய டைமிங்கும் எனக்கு கொடுத்துருங்க.
ஓகே சார், நான் அனுப்பி வைக்கிறேன்.
ம்.
ம்
நீங்கள் வந்து ஸ்கேனர் அனுப்பிச்சி விடுங்க. நான் ஒரு லெவன் ஓ கிளாக் தான் உங்களுக்கு பே பண்ணிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
okay sir, done. Okay okay.